Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் திரிகரணத்திற்கும் திருத்தொண்டு. அவருடைய லோகோபகாரத்தொண்டு அதோடு முடிந்து விடவில்லை. மனோ, வாக், காயம் என்று மூன்று சொல்கிறோம் அல்லவா? மூன்றுக்குமே பரோபகாரம் பண்ணுவதான மூன்று ஆதார சாஸ்திரங்களை இயற்றி கொடுத்த ஒருவர் உண்டென்றால் அது பதஞ்சலிதான். அது அவருடைய தனிப்பெருமை. இப்படி திரிகரண சுத்திக்கும் அவர் பெரிய உதவி செய்திருப்பதை சொல்லி அவருக்கு நமஸ்காரம் தெரிவிக்கும் ஸ்லோகம் இருக்கிறது. யோகேன சித்தஸ்ய பதேன வாசாம் மலம் சரீரஸ்ய ச வைத்தியகேன யோ அபகரோத் தம் பிரவரம் முனீனாம் பதஞ்சலிம் பிராஞ்சலி ராணதோஷ்மி. மும்மலம் அறுப்பது என்று சைவர்கள் ஒரு அர்த்தத்தில் சொல்கிறார்கள். பதஞ்சலியும் இன்னொரு அர்த்தத்தில் மும்மலம் அறுப்பதற்கே மூன்று துறைகளில் புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறார். மலம் என்றால் அழுக்கு. அது மனஸ், வாக்கு, காயம் மூன்றுக்கும் ஏற்படக்கூடியது. அழுக்கு இருப்பது இந்த மூன்றுக்கும் ரோகம். அது போனால்தான் ஆரோக்கியம். டாக்டர் கேட்கிற முதல் கேள்வி மல விசர்ஜமாயிற்றா என்பதுதானே. மனசுக்கு ஏற்படுகிற மலம் தப்பான சிந்தனைகள். அது போனால்தான் ஈஸ்வரானுபவம் கிடைக்கும். சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி என்று மாணிக்க வாசகர் சொல்கிறார். தப்பான சிந்தனை மட்டுமே மலம். நல்ல சிந்தனை என்பது அமலமான சத்வஸ்து என்று ஆரம்ப நிலைகளில் இருக்கும். அப்புறம் தப்பானது நல்லது என்ற பேதமில்லாமல் சிந்தனை என்றும் சித்தம் என்றும் மனஸ் என்றும் ஒன்று இருப்பதே மலம்தான். மாயையால் ஆத்மாவுக்கு ஏற்பட்ட அழுக்குதான் மனஸ். அதனால் எதையுமே சிந்திக்காதபடி மனசை அழித்து போட்டால்தான் ஆத்மானுபவம் ஏற்படும் என்று தெரியும். சித்தமலம் என்று மாணிக்கவாசகர் சொல்லும்போது இப்படித்தான். சித்தத்துக்கு ஏற்படும் தப்பு சிந்தனையான மலத்தை சொல்லாமல் சித்தத்தையே ஆத்மாவுக்கு ஏற்பட்ட மலமாக சொல்லி இருக்கிறார். அந்த மலம் ஈஸ்வரானுகிரகத்தில் அகன்று சிவமாவதுதான் ஆத்ம ஸ்வரூபமாக நிற்பது. சித்த மலம் போக நன்றாக அலம்புவதற்கு ஏற்பட்டதே யோகம்.
யோகேன சித்தஸ்யே என்று ஆரம்பித்திருப்பது இதைத்தான். யோக சாதனைக்கு ஆதார நூலாக உள்ள யோக சூத்திரத்தை எழுதியதே பதஞ்சலிதான். அதனால் பாதஞ்சல யோக சூத்திரம் அல்லது வெறுமனே பாதஞ்சலம் என்று மட்டுமே அது சொல்லப்படுகிறது. மனசை அடக்கி பரமாத்மாவோடு சேர்க்கை ஏற்படுத்தி தருவதாலேயே அதற்கு யோகம் என்று பெயர். இன்றைக்கும் மேல்நாட்டினர் உள்பட பலர் சாஞ்சல்யமயமான சம்சார வாழ்க்கையிலிருந்து சாந்தியை தேடிக்கொண்டு போய் யோகாதான் இதற்கு சரியான வழி என்று பின்பற்றுவதை பார்க்கிறோம். அதற்கான காரிய கிரமத்தை ரொம்பவும் நுணுக்கமாக சயின்டிஃபிக்காக பதஞ்சலியின் சூத்திரத்தில் விளக்கி இருக்கிறது என்று கொண்டாடவும் கேட்கிறோம். பலவிதமான யோகங்கள் இருந்தாலும் பதஞ்சலி ஏற்படுத்தியதற்கே ராஜயோகம் என்று பட்டம் கொடுத்திருக்கிறது. இது அவர் பண்ணிய தலையான பணி. ஜீவாத்மாவை பரமாத்மாவோடு சேர்த்து வைக்கிற பணி. திரிகரணங்களில் இது மனஸ் என்பதற்கு பண்ணியது. யோகேன சித்தஸ்ய. அடுத்தது வாக். அதற்காகத்தான் வியாக்கரண மகாபாஷ்யம் முன்னையே சொன்ன விஷயம். பதேன வாசாம் என்று சொல்லியிருப்பது இதைத்தான். சித்தமலத்தை யோக சூத்திரத்தாலும் யோகேன சித்தஸ்ய வாக்கின் மலத்தை மகாபாஷ்யத்தாலும் பதேன வாசாம் போக்கினார். அபாகரோத் என்று சொல்லியிருக்கிறது. யோகேன என்று யோகத்தை சொன்னது போல வியாக்கரேன என்று வியாக்கரணத்தை சொல்லவில்லையே என்று தோன்றலாம். பதேன என்று சொல்லி இருக்கிறதொல்லியோ, பதம் என்றாலே வியாக்கரணம், இலக்கண சாஸ்திரம் என்று அர்த்தம். பதானுசாசனம் என்றும் நீட்டியும் சொல்வார்கள். பதம் என்றாலே போதும். பதம் வியாக்கரணம் புரோக்தம் இலக்கண நூல் பதம் என்று கூறப்படுகிறது. இலக்கணம் எதற்கு? பாஷையை ஒழுங்குபடுத்தி விதிகளை தருவதற்குத்தான். பாஷை என்பது சொற்களைத்தானே தாய் சரக்காக கொண்டது. சொல்தானே பதம். அதனால் பதம் என்றாலே இலக்கணம்தான். சமஸ்கிருத புஸ்தகங்கள், சாசனங்கள் முதலானவற்றில் பெரியவர்களாக இருப்பவர்களை குறிப்பிடும்போது அவர்களுடைய குடும்பம், பெரியவர்கள், வம்சம், ஆச்சாரியார், அவர்கள் இருந்த இடம் ஆகியவற்றின் பெயரையும் எல்லாவற்றையுமோ சிலவற்றையோ சொல்லி அந்த பெரியவரை குறிப்பிடும்போது இதி ஸ்ரீமத் பத வாக்கிய பிரமாண பாராவார பாரீன என்று நீளமாக ஒரு அடைமொழி கொடுத்திருக்கும். நிஜமாக ஒருவர் வித்வத்தில் பெரியவராக இருந்தால் அவர் இந்த அடைமொழிக்கு தகுதி பெற்றிருக்க வேண்டும், பெற்றும் இருப்பார். பத வாக்கிய பிரமாண என்பதில் பதம் என்றால் வியாக்கரணம்தான், வாக்கியம் என்றால் மீமாம்சை, அதாவது பூர்வ மீமாம்சை. மீமாம்சா சாஸ்திரம் வேத வாக்கியங்களை எடுத்துக்கொண்டு அலசி அலசி அர்த்தம் விசாரிப்பதால் வாக்கியம் என்று அதற்கே பேர். பிரமாணம் என்பது நியாயம், அதாவது தர்க்க சாஸ்திரம். இதனால் இது இப்படி என்று பிரமாணங்களை காட்டி காட்டியே அது விதிகளை வகுப்பதால் பிரமாண சாஸ்திரம் என்று பேர் பெறுகிறது. பத வாக்கிய பிரமாண பாராவார பாரீன. பாராவாரம் என்றால் சமுத்திரம், பாரீன என்றால் கரை கடந்தவர். சேர்த்து பார்த்தால் பத வாக்கிய பிரமாண பாராவார பாரீன என்பதற்கு வியாக்கரணம், மீமாம்சை, தர்க்கம் என்று கடல்களின் கரை கடந்த புத்திமான் என்று அர்த்தம். சதுஜ் சாஸ்திரங்கள் என்று தர்க்கம், வியாக்கரணம், மீமாம்சை, வேதாந்தம் ஆகிய நான்கை சொல்வார்கள். அதில் முதல் மூன்றைத்தான் கொஞ்சம் வரிசை மாற்றி பத வாக்கிய பிரமாணம் என்று ஒரு வித்வத் சிரேஷ்டருக்கு அவசியம் பாண்டித்யம் இருக்க வேண்டிய மூன்று சாஸ்திரங்களாக சொல்லி இருக்கிறது. பதேன வாசாம் மலம் அபாகரோத், பதத்தினால் பதஞ்சலி வாக்கின் மலத்தை அகற்றினார் என்கிற இடத்தில் பதம் என்பது அவர் எழுதிய வியாக்கரண புஸ்தகத்தை குறிக்கிறது என்பதற்காக சொன்னேன். சமஸ்கிருத பாஷா விசேஷங்களை ரொம்பவும் நுணுக்கமாக புரிய வைத்து அவர் இலக்கண நூல் செய்திருப்பதற்கு விசேஷமான சிறப்பு உண்டு. சமஸ்கிருதம் தேவ பாஷை என்றால் தேவர்கள் தங்களுக்குள் பேசிக்கொள்கிற பாஷை என்று அர்த்தம். இங்கிலாந்தில் இருக்கும் இங்கிலீஷ்காரர்கள் பேசுவதை இங்கிலீஷ் என்கிறோம். பிரான்சில், ஜெர்மனியில், ஜப்பானில், இங்கே பெங்காலில், மகாராஷ்டிராவில், மலையாளத்தில் உள்ள பிரெஞ்சுக்காரர்கள், ஜெர்மானியர்கள், ஜப்பானியர்கள், பெங்காலிகள், மராட்டியர்கள், மலையாளத்தார்கள் பேசுகிற பாஷைகளை அந்தந்த தேசம், அந்தந்த ஜனக்கூட்டம் ஆகியவற்றின் பெயரை வைத்து French, German, Japanese, Bengali, Marathi, Malayalam என்றெல்லாம் சொல்கிறோம். ஹிந்தியில் பிரஜபாஷா, மைதிலி என்றெல்லாம் பிரிவுகள் இருக்கின்றனவென்றால் அவையும் விரஜம், மிதிலா என்ற இடங்களை வைத்து ஏற்பட்ட பெயர்கள்தான். அம்மாதிரி தேவ பாஷை என்றால் தேவலோகத்தில் தேவர்கள் பேசுவது என்று அர்த்தம். இங்கிலீஷ்காரன் நம்மை ஆண்டால் அவனோடு பேசுவதற்காக நாம் இங்கிலீஷ் தெரிந்து கொள்ள வேண்டி இருக்கிறதல்லவா? அப்படியே லோகம் முழுவதையும் சூக்ஷமமாக இன்ன துறைக்கு இன்னார் என்று ஆள்வது தேவர்களேயாகையால் அவர்களுடைய பாஷையையும் நாம் சரியாக முறையாக தெரிந்து கொள்ளத்தானே வேண்டும். கர்மானுஷ்டானங்களில் வரும் மந்திரங்களையும் ஸ்லோகம் முதலானவற்றையும் நாம் சரியாக தெரிந்து கொண்டு சொல்வது தேவர்களோடேயே நாம் பேசுவதுதான். இதற்கு வியாக்கரண ஞானம் அத்தியாவசியம் அல்லவா? ஞானம் மொழி கடந்தது. பக்தியை, அதாவது அன்பை எந்த மொழியிலும் வெளிப்படுத்தலாம். ஆனால் நாம் சாஸ்திர கர்மாவும் நிறைய செய்தேயாக வேண்டிய நிலையில்தானே இருக்கிறோம். அதனால் சாஸ்திரங்கள் அமைந்துள்ள சமஸ்கிருதத்தை சரிவர தெரிந்து கொள்ளத்தானே வேண்டும். தவிரவும் பழுதே இல்லாத அக்ஷரங்களை கொண்ட சமஸ்கிருதத்தை வியாக்கரண விதியறிந்து உச்சரிப்பதே ஒரு மந்திர யோகமாகி நமக்கு நாடி சுத்தியையும் அதன் வழியாக சித்த சுத்தியையும் தரும். இவற்றோடு நவீன சயின்ஸுக்கு ஆங்கில ஞானம் அவசியம் என்பது போலவே ஆத்ம சாஸ்திரங்களை அறியவும் பாரத கலாச்சாரத்தின் சகல அம்சங்களையுமே அறியவும் சமஸ்கிருத ஞானம் அவசியமாகிறது. இதனாலெல்லாம் தான் மகாபாஷ்யத்திற்கு உயர்வு. மனோவாக்குகள் ஆச்சு, காயம் பாக்கி இருக்கிறது. சரீரத்திற்கு ஏற்படும் மலத்தை அகற்ற அவர் என்ன செய்திருக்கிறார்? மலம் சரீரஸ்ய ச வைத்தியகேன. சரீரத்திற்கு அழுக்கு வியாதிகள்தான். வியாதி இல்லாமல் ஆரோக்கியமாக இருந்து கொண்டிருப்பதுதான் திரிகர்ண சுத்தியில் சரீர சுத்தியாகும். இதற்காக பதஞ்சலி அனுகிரகித்ததுதான் வைத்திய சாஸ்திரம். மலம் சரீரஸ்ய ச வைத்தியகேன ஆயுர்வேதத்தின் ஆதார சாஸ்திர புஸ்தகம் அவர் எழுதியதுதான். சரகம் என்று அதற்கு பேர். அவருக்கு சரகர் என்று பெயர் உண்டாதலால் அவர் எழுதியது சரகம். ஆத்ரேயர் என்று அவருக்கு இன்னொரு பேர் இருப்பதை வைத்து அதை ஆத்ரேய சம்ஹிதை என்றும் சொல்வதுண்டு.
சரீர சம்பந்தமான அவருடைய வைத்திய நூலுக்கு பதஞ்சலி என்ற பெயரை வைத்து டைட்டில் இல்லை. மனசு சம்பந்தமாகவும் வாக்கு சம்பந்தமாகவும் அவர் எழுதிய மற்ற இரண்டு நூல்களில் பதஞ்சலி என்ற பெயரில் மட்டும்தான் அவரை குறிப்பிட்டிருக்கிறது. திரிகரண சுத்திக்கும் உசந்த சாஸ்திரங்களை கொடுத்துள்ள அவர் காய சுத்திக்கும் கொடுத்திருக்கும் வைத்திய சாஸ்திரத்திலேயே த்ரி தாது சுத்தி என்பதாக பித்தம், வாதம், கபம் என்ற மும்மலங்கள் நீங்க வழி சொல்லி இருக்கிறார். தப்பாக நினைக்காமல் சித்தத்தை திருத்தி அப்புறம் நிறுத்தியே விடுவதற்கு யோக சூத்திரம், தப்பாக பேசாமல் திருத்துவதற்கு மகாபாஷ்யம், தப்பாக காரியம் செய்யாமல் திருத்துவதற்கு சரகம் என்றிப்படி மூன்று உத்தம நூல்களை கொடுத்திருக்கிறார். உடம்பு சரியில்லாவிட்டால் கண் தெரியாமல், காது கேட்காமல், நடக்க முடியாமல், காரியம் செய்ய முடியாமலாகி செய்வதெல்லாம் தாறுமாறாகத்தானே போகிறது. இதை திருத்தி நல்லபடி ஆக்கத்தான் வைத்திய சாஸ்திரம். இந்த மூன்று நூல்களில் மகாபாஷ்யத்துக்கு முத நூலான பாணினி சூத்திரங்களுக்கு அஷ்டாத்தியாயி என்று பெயர். 8 அத்தியாயம் இருப்பதால் பதஞ்சலியே முதநூலாகச் செய்த யோக சூத்திரங்கள் அஷ்டாங்க யோகம் என்பதை குறித்து அந்த சாதனையில் 8 அங்கங்கள் இருப்பதால் வைத்திய சாஸ்திரமாகவும் அஷ்டாங்க ஹிருதயம் என்று ஒன்று உண்டு. ஆனால் அது இவருடைய சரக சம்ஹிதை அல்ல. வாக்படர் என்பவர் எழுதிய தனி நூல். திரிகரணத்தாலும் தப்பு செய்யாமல் திருத்தி தந்த பரோமபகாரி பதஞ்சலி மகரிஷி. அவை ஒவ்வொன்றின் அசுத்தியையும் நிவிர்த்தி செய்தவர். அபாகரோத் என்பதற்கு நிவிர்த்தி செய்தார் என்று அர்த்தம். அப்படிப்பட்டவரை முனினாம் பிரவரம் என்று சொல்லியிருக்கிறது. முனி சிரேஷ்டரை முனிவரர் என்று சொல்ல கேட்டிருப்பீர்கள். அந்த முனிவர்களிலும் முன்னால் நிற்பவராதலால் இவர் முனி பிரவரர். ஆச்சாரிய பரம்பரையின் பிரவரம் சொல்வதாக ஆரம்பித்தேன். அதிலே பிரவராக இவர் வந்து நிற்கிறார். இப்படியாகப்பட்ட பதஞ்சலிக்கு விசேஷமாக அஞ்சலி தெரிவித்து வணங்கி நிற்கிறேன் என்று ஸ்லோகம் முடிகிறது. பதஞ்சலிம் பிராஞ்சலீர் ஆனதோஷ்மி. இந்த மூன்று நூல்களை பற்றி இன்னும் ஒரு விசேஷம் சொல்கிறேன். எந்த சாஸ்திரமானாலும் அதற்கு மூன்று விதமான நூல்கள் உண்டு. சூத்திரம், பாஷ்யம், வார்த்திகம் என்று மூன்று. சூத்திரம்தான் பேசிக் டெக்ஸ்ட், ஆதாரமான அடிப்படை நூல். சாஸ்திர கோட்பாடுகளை மிக சுருக்கமாக அதில் கொடுத்திருக்கும். அதை புரியும்படியாக விளக்கி எழுதுவதே பாஷ்யம்.
பாஷ்யத்திலும் கடினமாக உள்ள இடங்களை இலக்கி கொடுத்து கொஞ்சம் சொல்லிவிட்டதையும் சொல்லாமலே விட்டதையும் விளக்கி விஸ்தாரம் செய்வதே வார்த்திகம். சில சாஸ்திரங்களில் இந்த மூன்றில் சூத்திரத்திற்கு அதிக பிரக்யாதி இருக்கும். அதையே அத்தாரிட்டியாக வைத்துக் கொள்வார்கள். சிலதில் பாஷ்யத்திற்கு, சிலதில் வார்த்திகத்திற்கு என்று கியாதியும் அத்தாரிட்டியும் இருக்கும். மூன்றுக்குமே சம பிரக்யாதி, மூன்றில் இரண்டிற்கு சம பிரக்யாதி என்றெல்லாமும் இருப்பதுண்டு. பதஞ்சலி செய்த மூன்று நூல்களில் யோகத்துக்கு செய்தது சூத்திரம், வியாக்கரணத்துக்கு செய்தது பாஷ்யம், வைத்தியத்துக்கு செய்தது வார்த்திகம். இவற்றின் தனிச்சிறப்பு என்னவென்றால் சூத்திரமோ பாஷ்யமோ வார்த்திகமோ எதுவானாலும் அந்தந்த சாஸ்திரத்திலும் அதுதான் அத்தாரிட்டி, அதற்குத்தான் ஜாஸ்தி பிரக்யாதி என்றிருப்பதேயாகும். யோக சாஸ்திரத்தில் பாதஞ்சல சூத்திரம்தான் முதலிடம் பெறுகிறது. அந்த சூத்திரத்திற்கு வியாசர் எழுதியுள்ள பாஷ்யத்திற்கோ வியாச பாஷ்யத்திற்கு வாசஸ்பதி மிஸ்ரர், விஞ்ஞான பிக்ஷு ஆகியவர்கள் எழுதியுள்ள வார்த்திகத்திற்கோ அவ்வளவு பிராபல்யம் இல்லை. வியாகரணத்தை எடுத்துக்கொண்டால் பாணினியின் சூத்திரம் எத்தனை லாஜிக்கலாகவும் ஒன்றும் விட்டு போகாமலும் தேவபாஷா மர்மங்களுக்கு ரூல்கள் பண்ணி விளக்கி இருக்கிறது என்று எல்லாரும் அதிசயப்பட்டாலும் அதை புரிந்து கொள்ள மண்டையை உடைத்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அதை மிருதுவாக்கி இலக்கி விளக்கி கொடுக்கும் பதஞ்சலியின் பாஷ்யத்திற்கே அதிக பிரக்யாதி இருக்கிறது. அதுவே அத்தாரிட்டி என்று காட்டுகிறது போல வேற எந்த சாஸ்திரத்திலும் உள்ள பாஷ்ய நூல்களுக்கு இல்லாத அடைமொழியாக இது ஒன்றுக்கே மகா போட்டு மகாபாஷ்யம் என்று சொல்லப்படுகிறது. வைத்திய சாஸ்திரத்தை எடுத்துக்கொண்டாலும் அதில் அதிக கியாதி, அதிக பிரச்சாரம், அத்தாரிட்டி பெற்றிருப்பது வார்த்திக கிரந்தமான சரகம்தான். ஆதி வைத்திய நூல்களில் இன்னொன்றாக இருப்பது சுச்ருதர் என்பவர் செய்தது. ரண சிகிச்சையை குறிப்பாக விளக்கும் அந்த நூலில் சொல்லியுள்ள சர்ஜரி முறைகள், சர்ஜிக்கல் கருவிகள் ஆகியவற்றை பற்றி அறிஞருலகம் எனப்பட்ட சில பேர் கொண்டாடி பேசினாலும் நடைமுறையில் பார்த்தால் ரண சிகிச்சையில் இந்த முறை எடுபட்டு போய் இங்கிலீஷ் முறைதான் பின்பற்றப்பட்டு வருகிறது. சரகத்தில் உள்ளபடி உள்ளுக்கு மருந்து சாப்பிடுவதுதான் ஆயுர்வேதம் என்றே பெயர்.
பெயர் பெற்று நடைமுறையில் இருக்கிறது. நடனம் என்றால் அதற்கு பரத சாஸ்திரம், அரசியல் என்றால் அர்த்த சாஸ்திரம் என்பது போல் வைத்தியம் என்றால் சரகம், வியாக்கரணம் என்றால் மகாபாஷ்யம், யோகம் என்றால் பாதஞ்சல சூத்திரம் என்று அவருடைய புஸ்தகங்களே பிரதான கிரந்தங்களாக புகழ் பெற்றிருக்கின்றன. ஒரு விதத்தில் மூன்றுமே வைத்திய புஸ்தகங்கள்தான். வாக்குமலம் போக வைத்தியம் பண்ணுவது மகாபாஷ்யம், மனோமலம் போக வைத்தியம் பண்ணுவது யோக சூத்திரம். ஆத்மாவுக்கான சாஸ்திரம் என்று பார்த்தால் யோக சூத்திரத்துக்கு முக்கியத்துவம் இருந்தாலும் அறிவுக்கான அறிவாளிகளுக்கான வித்யை என்று எடுத்தால் இவற்றில் சமஸ்கிருத பாஷையை முறையாக கற்பிக்கும் மகாபாஷ்யத்துக்குத்தான் முக்கியத்துவம். அதுதான் ரொம்ப பெரிய புஸ்தகமும். ஆத்ம சாஸ்திரங்களை படித்து புரிந்து கொள்ளவும் இலக்கணம் அவசியம்தானே. யோகத்துக்கு எதிர் சித்தாந்தங்கள் உண்டு. அத்வைதமே கொஞ்சம் அப்படித்தான் என்றேன். மகாபாஷ்யமோ சகலருக்கும் சம்மதமானது. ஆகையினால் சிதம்பரத்தில் ஏராளமான சிஷ்யர்களை சேர்த்து கொண்டு அவர்களுக்கு மகாபாஷ்ய பாடம் சொல்லித் தருவது என்றே பதஞ்சலி ஆரம்பித்தார். நடராஜாவின் உடுக்கு சப்தத்திலிருந்தே பாணினி சப்தங்களை கிரகித்து வியாக்கரண சூத்திரங்களை செய்தார். அதற்கு வியாக்கியானம்தானே மகாபாஷ்யம். அதனால் அது சிதம்பரம் கோயிலிலேயே போதிக்கப்படுவது ரொம்பவும் பொருத்தமாகிவிட்டது. பாணினியின் சூத்திரத்தையும் பதஞ்சலியின் பாஷ்யத்தையும் நடராஜமூர்த்தியின் கையோடும் காலோடும் சம்பந்தப்படுத்தி வேடிக்கையாக ஒரு ஸ்லோகம் இருக்கிறது. கைக்கு பேர் பாணி. நடராஜாவின் பாணியிலுள்ள உடுக்கு சப்தத்தில் இருந்துதானே பாணினியின் சூத்திரம் பிறந்தது. அதை அந்த ஸ்லோகத்தில் நடராஜாவின் கையிலிருந்து எழும்பும் சப்தம் வியாகரணத்திற்கு ஆதார நூலை தந்ததாக சொல்லி இருக்கிறது. கால் சமாச்சாரம் என்ன? நடராஜாவின் பாதத்துக்கும் பதஞ்சலியின் பாஷ்யத்திற்கும் என்ன சம்பந்தம்? நடராஜாவின் காலடியில் நின்று தரிசனம் செய்வதோடு பதஞ்சலிக்கு திருப்தி உண்டாகவில்லை. அதனால் நர்த்தனம் செய்கிற அந்த பாதத்திலேயே பாம்பு ரூபத்தில் பாதசரமாக சுற்றி கொண்டு சந்தோஷப்படுவார். பாதசர பதஞ்சலியின் வாயில் எப்பொழுதும் மகாபாஷ்யம் இருக்கும். இதையே ஸ்லோகத்தில் நடராஜாவின் கையிலிருந்து எழும்பும் சப்தத்தில் வியாக்கரண சூத்திரம் இருப்பது போல காலிலிருந்து காற்சிலம்பிலிருந்து எழும் சப்தத்தில் அந்த சூத்திரத்தின் பெரிய பாஷ்யம் இருக்கிறது என்று சொல்லி இருக்கிறது.
பிற்காலத்திலும் கூட சிவன் கோவில்களிலேயே வியாக்கரணம் போதிப்பதற்கென்று வியாக்கரணதான மண்டபம் என்று ஒரு இடம் ஏற்பட்டது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா தெய்வத்தின் குரல் 4 பாகங்களும் தனித்தனியாக இருக்குது. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவாச்சரணம். Thank you.